பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் மூன்று முதல் நான்கு வரை. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, இஸ்ரவேலின் தூயவரும் உன்னை விடுவிப்பவரும் நானே. உனக்கு பணயமாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியா, செபா நாடுகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன். நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன். ஆதலால் உனக்கு பதிலாக மானிடரையும் உன் உயிருக்கு மாற்றாக மக்களினங்களையும் கொடுக்கின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தாயும் தந்தையுமாய் இருந்து உற்ற நண்பனாக இருந்து எங்களுக்கு ஆலோசனை கூறி ஆலோசனை கர்த்தராய் இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி தகப்பனே. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை தேற்றுவதைப் போல் அணு தினமும் அதிகாலையிலே எங்களை தேற்றி எங்களுக்குள் இருக்கக்கூடிய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி ஒரு நீதிமானாக ஒரு குழந்தையை போல் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திக்கின்றீர். உம்மை நோக்கி ஜெபித்த பொழுதெல்லாம் எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமது பார்வையிலே விலையேற பெற்றவர்களாய் எங்களை உருமாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய குடும்பத்தில் நிறைவான ஆசீர்வாதத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாய் தந்தையருடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அப்புறப்படுத்தியிருப்பதற்காகவும் உம்மை நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உமக்கு எதிராக செயல்பட்டு விடாதபடி அணு தினமும் உமது கல்வாரி பாதத்தை தொட்டு ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இஸ்ரவேலின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். உண்மையுள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீதிமானாய் இருக்கிறவரே, உம்மை வணங்குகின்றோம், போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் மட்டுமே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் உம்மை தேடாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு சார்பாக நின்று உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. அனுதினமும் ஆயிரக்கணக்கான மக்களை இந்த கூக்குரலை கேட்டு உமது பொற்பாதம் அமர்ந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து விண்ணப்ப பலியாக உமது திரு சமூகத்தில் செலுத்த நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா.
அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடும்ப பிரிவினைகளை அப்புறப்படுத்தி சுமூகமான வார்த்தையை கொடுத்திருப்பதற்காகவும் வாழ்க்கையை கொடுத்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த பாவங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை உதாசீனப்படுத்தியிருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், காயப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். நீர் கொடுத்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை இழந்து போய் இருந்திருக்கின்றோம். குருடர்களாய் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். இருளை மட்டுமே தேடி இருளில் அடைக்கலம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும் என்றும் அலைந்து திரிந்து கொண்டிருந்த நாட்கள் போதும் தகப்பனே. இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு பாவத்திற்காக தனது மார்போடு அடித்து கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. உபவாசத்தோடு உம்மை தேடி வந்து என் ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிப்பார், என்னுடைய குற்றங்களை மன்னிப்பார். பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் அலைந்த நாட்கள் உண்டு, பாவங்களை மறி மறித்த மறைத்த நாட்கள் உண்டு. பாவங்களினால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அலைக்கழிக்கப்பட்டு இருந்திருக்கின்றோம் என்று சொல்லி உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குற்ற உணர்வுகளையும் குற்ற பணிகளையும் அப்புறப்படுத்தி சாத்தானுக்கு எதிராக அவர்கள் செயல்படக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. பாம்பை கண்டு ஓடுவதைப் போல் பாவத்தை கண்டு ஓட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆண்டவரே, சாத்தான் கொண்டு வரக்கூடிய சோதனைகளில் இருந்து விடுதலை பெற உமது வல்லமையான வார்த்தைகளை எங்களுக்கு தருந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்த பொழுதும் சாத்தான் உம்மை சோதித்த பொழுதும் அவனை எதிர்கொண்டு நீர் அவனை உமது வார்த்தைகளின் வழியாக, தந்தையினுடைய வார்த்தையின் வழியாக வெற்றி கொண்டீரே. அதே போல் தகப்பனே, நாங்கள் உமது வார்த்தைகளின் வழியாக சாத்தானை வெற்றி கொள்ளக்கூடிய பலத்தையும் வல்லமையும் பாதுகாப்பையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பரீட்சை எழுதி கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எல்லோருக்கும் அது பாதுகாப்பை கொடுப்பீராக, ஞானத்தை கொடுப்பீராக, அறிவாற்றலை கொடுப்பீராக, உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு பக்க துணையாய் இருந்து ஆண்டவரே, பரீட்சையின் பொழுது நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் யார் யாரெல்லாம் உமது வார்த்தைகளையும் இந்த கூக்குரலையும் கேட்டுக் கொண்டு இருக்கிறார்களோ இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, கருணை கண் பார்ப்பீராக, மனம் இறங்குவீராக. அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து ஆண்டவரே குறைவுகளை நிறைவாக மாற்றி அற்புதம் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கானாவூர் கல்யாணத்திலே நீர் மாபெரும் அற்புதத்தை செய்து தந்தையினுடைய மாட்சிமையை வெளிப்படுத்தினீரே. அதே போல் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் தந்தையினுடைய மாட்சிமையை வெளிப்படுத்த நாங்கள் உம்மோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தூபத்தை போல் அவர்களுடைய ஜெபம் உம்மை தேடி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஜெபம் உம்மை நோக்கி வராதபடி சாத்தான் போராடி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த நாளிலும் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மனக்கண்களையும் திறந்து ஆன்மீக கண்களை திறந்து ஆண்டவரே நீர் கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாயும், நீர் நிலைகளுக்கு அழைத்து செல்ல வேண்டுமாயும், பாலைவனமாய் இருக்கக்கூடிய வாழ்க்கை நீர் தடாகமாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் கொடுத்த வார்த்தையின்படி வழி நடத்திடுவீராக. என் பார்வையில் நீர் விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூறுகின்றேன் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது சமூகத்திலே விலையேற பெற்ற பிள்ளைகளாய் இருக்கவும் மதிப்பு மிக்கவர்களாய் வாழவும் நீர் கொடுத்த அந்த அன்பை பகிர் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை கவனித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் பாதுகாத்துக் கொள்வீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவிட கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக உமது மகனிடம் கண்ணீரோடு பரிந்து பேசக்கூடிய அன்னை தாயே, இந்த நாளிலும் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.